ஆண்டவரே நீரே என்னை மயக்கிவிட்டீர், நானும் மயங்கி போனேன். ஆண்டவரே நீரே என்னை மயக்கிவிட்டீர், நானும் மயங்கி போனேன். தாயின் கருவினில் உருவாக்கினீ, தடுக்கி விழும்போது தாங்கி நின்றாய். தூர சென்றாலும் துணையாய் வந்தீ, துன்பத்தில் வாழ துணிவை தந்தாய். தாயின் கருவினில் உருவாக்கினீ, தடுக்கி விழும்போது தாங்கி நின்றாய். தூர சென்றாலும் துணையாய் வந்தீ, துன்பத்தில் வாழ துணிவை தந்தாய். அஞ்சாதே என் மகனே, உன்னோடு நான் இருப்பேன். கலங்காதே என் மகளே, உன் கரம் பிடித்து நடத்திடுவே. உலகம் முடியும் வரை, உலகம் முடியும் வரை உன்னோடு நான் இருப்பேன். ஆண்டவரே நீரே என்னை மயக்கிவிட்டீர், நானும் மயங்கி போனேன். ஹாய் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சூப்பராக நம்ம இந்த நாளை தொடங்கியிருக்கிறோம். ஏன்னா நான் காலம் முடியும் வரை நான் உன் கூட இருக்கிறேன்னு நம்மளை கரத்தை இறுக பற்றி பிடிச்சிக்கிற ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாங்கங்கிறத நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த பாடல் வழியாக நம்ம உணர்ந்திருக்கிறோம். அப்படி தானே குட்டீஸ்? ஏன்னா நம்ம எல்லாருக்குமே நம்ம எவ்வளோ தான் ஹாப்பியாக இருந்தாலும் கூட ஒரு கட்டத்தில் எத்தனை பேர் நம்ம கூட இருந்தாலும் கூட எனக்குன்னு யாரும் இல்லையே அப்படின்னு நம்மளே மனசை போட்டு குழப்பிக்கிற ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்க தான் உண்டு. அப்படி தானே குட்டீஸ்? ஆனாலும் கூட நமக்கு இந்த நாளில் ஏசப்பா உறுதிப்படுத்துகிறாங்க, நீ தேவையில்லாமல் உன் மனசை போட்டு குழப்பிக்காத. இந்த உலகத்தில் நேற்றும் இன்றும் மாறாமல் நான் உன்னை எப்பயும் அன்பு செஞ்சிட்ருக்கேன், நான் எப்பயும் உன் கூட தான் இருக்கிறேன். நீ கூட நினைக்கலாம் நான் தப்பு பண்ணிகிட்ருக்கிறேன், நான் ஏசப்பாவுக்கு பிடிக்காத காரியம் பண்ணிகிட்ருக்கிறேன், இல்லை நான் அந்த உலகப்புறமாக வாழ்ந்துட்டுருக்கிறேன், நான் அந்த நான் ஏசப்பா விட்டு ரொம்ப தூரத்தில் இருக்கிறேன், அதனால் அவர் எப்படி என்னை அன்பு செய்ய முடியும் நீ நினச்சிட்ருக்கலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் நான் உன்னை யாரிடத்துலையும் விட்டு கொடுக்கறதில்ல. நான் உன்னை என் கை மீறி நீ போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் உன்னை என் கரங்களுக்குள்ளேயே நான் வச்சுட்டு உன் கூடயே தான் இருக்கிறேன்னு இந்த நாளில் ரொம்ப ஒரு அருமையான ஒரு பாடல் வழியாக நம்மளிடத்துல பேசியிருக்கிறாங்க. அப்படி தானே குட்டீஸ்? கண்டிப்பாக இதை விட நமக்கு லைஃப்பில் எதுவுமே வேண்டாம் குட்டீஸ். நம்ம என்ன பண்ணாலும் கூட நம்மளை தேடி தேடி ஓடி ஓடி வருகிற அந்த உறவு நம்மளோட இருக்கிற வரை நம்ம எதுக்குமே சோர்ந்து போகக்கூடாது. ஒருவேளை சோர்ந்து விழுந்து கிடந்தாலும் கூட இந்த நேரத்தில் நம்மளை பார்த்து தான் சொல்கிறாங்க, நான் தான் உன்னை தாயின் கருவில் உருவாக்குனேன், நான் தான் உன்னை தெரிந்தெடுத்தேன், நான் அப்படி தெரிந்தெடுத்துட்டு உன்னை அப்படியே விட்டுட்டு போயிடுவேனா? நீ இந்த வாழ்நாள் முழுவதும், இந்த வாழ்நாள் கடைசி நாள் வரையிலும், நொடிப்பொழுது வரையிலும் நான் உன்னை எப்படி தேர்ந்தெடுக்கும் போது, நான் எப்படி தாயின் கருவில் உருவாக்கும் போது நான் எவ்வளோ சந்தோஷத்தோட நான் உறுதியோடு இருந்தேனோ, வாழ்நாள் கடைசி வரையிலும் நான் உன் கூடயே தான் இருப்பேன், அதே உறுதியோடு தான் இருப்பேன்னு நம்மளை பார்த்து சொல்கிறாங்க குட்டீஸ். கண்டிப்பாக இது நமக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்ஸ் தான். அப்போது இந்த நாளில் இவ்வளோக்கு இவ்வளோ அதிகமாக அன்பாக இருக்கிற ஏசப்பாவுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம சைட்லேருந்து நம்ம அவருக்கு உண்மையாக இருக்கணும் தானே. நம்மளால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்க முடியலன்னா கூட நம்ம அவருக்கு டிசர்வ்டாக நம்ம இருக்கணும்ல. நமக்கு இவ்வளோ பண்ணுறாரு ஒருத்தர் அப்படின்னா அவருக்கு நம்ம உண்மையாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. திருப்பாடல் 145:18 தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார். கண்டிப்பாக இந்த வசனம் நமக்கானது தான். இதில் நம்ம எந்த கேட்டகரிங்கிறத நம்ம தான் குட்டீஸ் ஃபிக்ஸ் பண்ணணும். நம்மளும் ஏசப்பாவை நோக்கி நம்மளுடைய எல்லா போராட்டங்கள், சோர்வுகள் எல்லா நேரங்கள்லையும் கூட நம்ம அவரை கூப்பிடுறதுக்கு வழக்கம் நம்ம இடத்துல இருக்குது, அப்படி தானே? அப்போ ஏன் ரெண்டாவது லைனில் தம்மை நோக்கி உண்மையாய் கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் அண்மையில் இருக்கிறார்னு சொல்லியிருக்கிறாங்க? ஏசப்பா எல்லார் கூடயும் தான் இருக்கிறாங்கன்னு இப்போ தான் பார்த்தோம். அப்படி தான் அந்த பாடல் வழியாக ஏசப்பா நம்ம இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஏன் இந்த வசனம் வந்தது அப்படின்னா, நம்ம கூடவே தான் ஏசப்பா இருக்காங்க. நம்மளுடைய ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் நம்ம அவர்கிட்ட சஜஷன் கேட்குறோமோ இல்லையோ, நமக்கு அவர் சஜஷன் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாரு. இதை பேசு, இதை பேசாத, இதை செய், இதை செய்யாதன்னு. ஆனால் நம்மளால் ஏன் அதை எடுத்துக்க முடியலை அப்படின்னா இந்த டிஃப்ரென்ஸ் தான் குட்டீஸ். நம்ம அவரை கூப்பிட்டுட்டு தான் இருக்கோம், நம்ம அவரோட பிள்ளையாக தான் இருக்கிறோம்னு நம்ம நம்பிட்டு இருக்கோம். ஆனால் அவரோட ப்ரெசன்ஸை ஏன், அவரோட வார்த்தைகளை ஏன் நம்மளால் கேட்க முடியல அப்படின்னா, நம்ம உண்மையாக அவரை தேடுறோமா? உண்மையாக அவர் தான் எனக்கு, அவர் சொல்கிறது சரியோ தப்போ நம்மளோட பார்வையில், ஆனால் அது சரியோ தப்போங்கிறத அவர் டிசைட் பண்ணிக்குவார், நான் அதை எடுத்து பண்ணுவேன் அவருடைய விருப்பத்தின் படின்னு நம்ம உண்மையாய் அவரை நோக்கி நிற்கிறோமா? அப்படி இருந்தோம் அப்படின்னா அவரோட வார்த்தைகள், அவரோட அட்வைஸ், அவர் கொடுக்குற வழிநடத்துதல் எல்லாமே நமக்கு புரியும் குட்டீஸ். எல்லாமே நம்மளுடைய செவிகளுக்கு விழும். ஸோ இந்த நாளில் இதை தான் நம்ம புரிஞ்சுக்கிடணும். கண்டிப்பாக உலகம் முடியும் வரை நம்மளோடு உறவு வைத்து கொள்கிற ஒருத்தர் நம்ம கூட இருக்கிறாரு அப்படின்னா அவரை உண்மையாய் தேடுகிற மனுஷங்களாக நம்ம இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் அவர் நம்மகிட்ட பேசுகிற விஷயங்களாக இருக்கட்டும், அவர் நம்மளை வழி நடத்துகிற விஷயங்களாக இருக்கட்டும், அது நமக்கு புரியும். அப்படி இல்லாத பட்சத்தில் வெறும் பேரளவில் நம்ம அவரை தேடிட்டுருக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் நம்ம கூடவே இருந்து நம்மளுக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டு இருந்தால் கூட நமக்கு அதை புரிஞ்சிக்க முடியாது. ஸோ நமக்காக ஒருத்தர் இருக்கும்போது அவருக்கு டிசர்வ்டாக நம்மளை நம்ம மாற்றிக்கிறதுல தப்பே கிடையாது குட்டீஸ். ஸோ இந்த நாளில் இருந்து எல்லா காரியங்களையும் அவரை முன்வைத்து அவர் என்ன சொல்கிறாருங்கிறத கேட்டு அதன்படி நம்ம லைஃப்பை எடுத்து கொண்டு போவோம். கண்டிப்பாக நமக்கு நிறைவும் ஆசீர்வாதமும் நம்ம நினைப்பதற்கு மேலான நம்ம வாழ்க்கையை அவர் அமைத்து கொடுப்பார். ஸோ அதுக்காக ஏசப்பட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, எங்களை தேர்ந்து கொண்ட தேவன் நீங்கள் இம்மட்டுமாய் எங்களை பலப்படுத்துகிறவராக இருக்கிறீங்க. எங்களோட ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் எங்களது போக்கிலும் வரத்திலும் எங்களுக்காக நீங்கள் இருந்து எங்களை வழி நடத்துகிறீங்க அப்பா. உம்முடைய சித்தத்தினால எங்களை இன்னும் கூட நாங்கள் உமக்கு உகந்தபடியாக இந்த லைஃப் அமைச்சு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க, எங்களை வழி நடத்துங்க. ஆமீன்.